ஹலோ காய்ஸ், இப்போ வந்து நம்ம பார்த்தீங்கன்னா sololeveling தான் வந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ மேபி எபிசோட் எயிட் இல்லை நைன் இல்லை மேக்ஸிமம் இது வந்து செவன்லேயே கூட வந்திருக்கலாம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாப்டர் செவன்ட்டி ஃபைவ் வந்து பார்க்கலாம். ஸோ ஸ்டார்டிங்லேயே வந்து பார்த்திங்கன்னா அலையா விருந்தாளியா யார் வந்திருக்காருன்னா அந்த சீஃப் தான் வந்திருக்காரு, மேனேஜர். ஸோ அவர் வந்து பார்த்துட்டு இந்த ஃபைட்டிங் சீன்லாம் பார்த்துட்டு என்ன கருமுடா என்ன எலவுடா இது அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. ஸோ சீஃப் வந்து பார்த்திங்கன்னா சாஹியை வந்து பார்க்குறாரு. சாஹியை வந்து சொல்கிறாங்க, இந்த ஆர்மிஸ் எல்லாமே வந்து சமன் பண்ணது அந்த மனுஷன் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம சீஃப் வந்து பார்த்துட்டு அந்த மனுஷன்னா நீங்கள் வந்து யாரை சொல்கிறீங்க அப்படின்னும் போது நம்ம ஹீரோ தான் இந்த ஃப்ரேமில் வந்து காமிக்கிறாங்க. இப்போ அவன் கையில் இருக்க இந்த சின்ன ட்ராகர் சின்ன கத்தி வச்சு அவரால் வந்து ஒரு பெரிய அட்டாக் அவரால் பண்ண முடியலன்றனால கத்தியை தூர போட்டு கையிலேயே ஒரு பஞ்சை ஒன்று வைக்கிறாரு. சும்மா சத்து சத்துன்னு அடியே போட்டிருக்காருப்பா. சாயே வந்து கரெக்டாக வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி சீஃப் வந்து சொல்கிறாங்க, ஹண்டர் சங் jinwoo ஆ அப்படின்னு சொல்லி கேட்க கரெக்டாக நம்ம ஹீரோவுமே வந்து பார்த்திங்கன்னா அதே ஃப்ரேமில் நீங்கள் பார்த்தாலே தெரியும், அந்த பாஸ் அந்த பெரிய மிருகத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஒரே பஞ்சிலேயே கீழே படுக்க வச்சிருப்பாப்புல, கரெக்டாக வந்து லேண்ட் ஆகி நிற்பாப்புல. ஸோ சாயே வந்து மைண்டில் நினச்சிக்கிட்டு இருக்காரு, இப்போ தான் புரியுது ஏன் வந்து நம்ம மாஸ்டர் சோயே வந்து பார்த்திங்கன்னா இவ நான் தெரிஞ்சிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி சீஃப்மே வந்து சொல்கிறாப்புல, ஸோ நாங்கள் இங்கே வந்தது பார்த்திங்கன்னா உங்களை ஹெல்ப் பண்ணுறதுக்காக தான். இந்த மேஜிக்கோடைய வேவ் லென்த் வந்து வேறு லெவலில் இருந்துச்சு. ஆனால் கடைசியில் இங்கே வந்து பார்த்து நடக்கிறது என்னென்னா jinwoo வந்து பார்த்திங்கன்னா சிங்கிள் லேண்டில், அதாவது பார்த்திங்கன்னா தனியாக ஒரு மனுஷனாக வந்து ஏ ரேங்க் டஞ்சனை வந்து கிளியர் பண்ணியிருக்கிறது தான் இவங்க விட்னஸ் பண்ணுறாங்க. நம்ம ஜின்னுவை பார்த்து தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. என்னென்னா வந்து இவர் வந்து காம்பேக்டில் மட்டும் கிடையாது, ப்ளஸ் சம்மனிங்குமே இருக்கிறாரு. இதுதான் வந்து ஜின்னுவோடைய எபிலிட்டி போல். எத்தனை பேரை தான் இவனால் வந்து சம்மன் பண்ண முடியும்னு தெரில அப்படின்னும் போதே சாயை வந்து சொல்கிறாங்க, யாரா இந்த ஆள் அப்படின்னு சொல்லிட்டு. சாயே வந்து பார்த்திங்கன்னா சீஃபை பார்த்து இவனை உங்களுக்கு எதனா தெரியுமா இவனை பற்றி அப்படின்னு சொல்லும்போது தெரியும், ஆனால் கொஞ்சம் தான் தெரியுங்க அப்படின்றாப்புல சீஃப். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ வந்து இந்த பெரிய மான்ஸ்டர்ஸ் முன்னாடியே கார்கலான் முன்னாடி போயிட்டு நின்றுட்டு எப்போ ஒரு மனுஷன் வந்து தோக்குறான் தெரியுமா, அவனுடைய காடை வந்து பார்த்திங்கன்னா டிஃபென்ஸ் இல்லாத போது தான் தோக்குறான் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறான். அது சுற்றி ஷேடோ ஆர்மி தான் வந்து நின்றுக்கிட்டு இருக்கு நம்ம ஹீரோ பின்னாடி. ஸோ கார்கலான் வந்து கத்துறான், இந்த பாடி வந்து பார்த்திங்கன்னா அழியவே அழியாது அப்படின்னு சொல்லிட்டு அவன் கத்திக்கிட்டு இருக்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா ஷேடோ ஆர்மி வந்து கத்தியை வந்து அந்த பாடி ஃபுல்லாக வந்து இறக்கி மட்டை பண்ணிட்டாங்க. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு, the boss has been slain. So defeat கிடையாது, கொன்னுட்டாங்க. ஸோ இப்போ ஹீரோ வந்து பார்த்திங்கன்னா ஸோ பாஸ் வந்து நான் டிஃபீட் பண்ணிட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த ஹை ஆர்க்ஸுமே வந்து இப்போ ஷேடோஸ் வந்து கொண்டுடுவாங்க, மொத்தமாக முடிஞ்சிடும். சரி இந்த ட்ராப்ஸ் எல்லாமே நான் வந்து எடுத்துக்கலாமா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாரு. இல்லை, இது வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு கில்டுக்கு சொந்தமானது, அதனால் வந்து நான் எடுத்துக்கக்கூடாது. ஸோ பட் இருந்தாலுமே இது நான் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரைஸ் அப்படின்னு சொல்கிறாப்புல. அந்த கார்களெலாம் வந்து பார்த்திங்கன்னா ஷேடோவாக எழுந்து நின்ட்டான். அப்புறம் நம்ம ஹீரோ பார்த்திங்கன்னா அதை பார்த்துட்டு சொல்கிறான், இப்போ வந்து நீ அமைதியாக இருக்கிறல்ல என் ஷேடோ ஆனதுனால அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ சுற்றி இருக்கவங்களாம் வந்து செம்ம ஷாக்கு. இவன் வந்து ரைஸ் பண்ணதில் வந்து பார்த்திங்கன்னா சீஃபு, சாஹே, மற்ற ஹண்டர்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சம்பிச்சு போயிட்டாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதோடைய நேம் வந்து டிஸ்பிளே ஆகுது. என்னென்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹீரோ கிட்ட வந்து நார்மல் சோல்ஜர் இருக்கிறான், அப்புறம் வந்து எலைட் மேஜ் இருக்கிறான். அதே வந்து பார்த்திங்கன்னா இப்போது நைட் இருக்கிறான் இக்ரிஸ். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த கைண்டை வந்து பார்த்துட்டு ஆச்சரியப்படுறான். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நீ வந்து டஞ்சன் பாஸு ப்ளஸ் வந்து மேஜ் யூசரு, ஸோ உனக்கு வந்து இந்த டைட்டில் இருக்கிறது வந்து தப்பு இல்லை தான் அப்படின்னு சொல்லிட்டு என்ன நம்மளுக்கு இது வரைக்கும் காமிக்கல. அதே மாதிரி நம்ம ஹீரோ வந்து பார்த்திங்கன்னா யோசிக்கிறாரு, ஏதோ காலை தானே உன் பேர் வந்து ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு, பட் இருந்தாலும் எனக்கு ஞாபகம் வரல, சரி போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா டஸ்க்குன்னு பேர் வைக்கிறாரு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா டஸ்க்கு லெவல் ஒன்று, அதுவும் எலைட்டு நைட்டு வேறு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹீரோடைய ஷேடோ லிமிட் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி இருபத்தி ஏழாக மாறிடுச்சு. ஸோ அது வரைக்கும் வந்து சேவ் பண்ணிட்டு மற்றது எல்லாமே வந்து நத்திங்னஸுக்கு வந்து அனுப்பிச்சிடறாரு. அதான் வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே இல்லாததை. ஸோ சாகவும் கிடையாது. ஸோ செத்துட்டு இந்த ஷேடோஸ் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு போகுதா இல்லையான்னு தெரில, பட் நத்திங்னஸ்ன்றாங்க, எதுவுமே இல்லாத இடம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ வந்து பார்த்திங்கன்னா குறிப்பிட்ட ஷேடோஸ் மட்டும் வச்சுக்கிட்டு மற்ற ஷேடோஸ் எல்லாமே வந்து டிஸ்பேண்ட் பண்ணிடுறாரு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா சைட்லேருந்து ஒரு வாய்ஸ் வந்து கேட்குது. யாருன்னு பார்த்தா சீஃப் தான் வந்திருக்கிறாரு. இப்போ தான் ஹீரோ வந்து திரும்பி பார்க்குறாரு, யாரா இதுன்னு பார்த்தா சீஃப் சின் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சாயே வேறு இருக்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவுக்கு வந்து சுத்தமாக ஒன்றும் புரியல. அப்பாங்களா நான் எவ்வளோ நேரம் வந்து ஃபைட்டில் வந்து அந்தளவுக்கு மூழ்கி போயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் யோசனையிலே இருக்கார். இப்போ வந்து அன்ட்ட சங்குன்னு ஒருத்தவங்க கூப்பிட்றாங்க, இன்னொருத்தவங்க போட்டுறேன்னு சொல்லி கூப்பிட்றாங்க. நம்ம ஹீரோவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஐயோ மாட்டிட்டோமே சிக்கலாக போச்சு அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. ஸோ அப்புறம் சீஃபும் இவங்க வந்து பார்த்திங்கன்னா இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. நாங்கள் தான் வந்து பார்த்தோன்னா டிவிஷன் மானிட்டரிங் ஹெட்டு, நாங்கள் வந்து உங்களை மானிட்டர் பண்ணுறதுக்காக வரோம். ஸோ நீங்கள் வந்து சைலண்ட்டாக இருங்க, நாங்கள் உங்களை வெளியே கூப்பிட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நீங்கள் வந்து பார்த்த விஷயத்தை வந்து யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது, இது வந்து டாப் சீக்ரெட், இது வந்து அசோசியேஷன் சம்மந்தப்பட்டதுன்னு சொல்லி மற்ற கில்டுக்கெலாம் சொல்லிவிட்டு நம்ம ஹீரோ பார்த்து நீங்கள் சைலண்ட்டாக வாங்க, நான் உங்களை வந்து வெளியே கூப்பிட்டு போகிறேன் அப்படின்றாப்புல. நீங்கள் இங்கே வந்து காமிச்ச பர்ஃபார்மன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய சவுத் கொரியாவுடைய கில்டு கிட்ட நீங்கள் காமிச்சிருக்கீங்க, அதுவுமே வந்து எஸ் ரேங்க் ஸ்ட்ரென்த்து. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சீஃப் வந்து சொல்கிறாரு, உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து அந்த விளக்கத்தை வந்து நாங்கள் கொடுப்போம் ஹண்டர்ஸ்க்கு. அதே மாதிரி உங்களுக்கு எதனா வந்து டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஃபர்தராக வந்து அசோசியேஷன் கிட்ட வந்து பேசிக்கோங்க, இதை பற்றி வெளியே எங்கேயும் பேசக்கூடாதுன்னு சொல்கிறாப்புல. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த ஹண்டரோடைய ஹெட், ஐ மீன் இப்போதைக்கு கேப்டனாக இருக்கிறான் இல்லையா ஹண்டர். ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எதுக்காக இங்கே போட்டராக வந்து சேர்ந்தீங்கன்னு எனக்கு தெரியல, அதை பற்றி நான் வந்து கேட்க மாட்டேன். இருந்தாலுமே வந்து எங்கள் உயிரை வந்து நீங்கள் காப்பாற்றிருக்கீங்க, அதனால் வந்து எங்கள் கில்டுக்கு முன்னாடி வந்து உங்கள்கிட்ட வந்து thanks பண்ணுறோம் ப்ராப்பராக அப்படின்னு சொல்லி. ஸோ எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா தலை வணங்குறாங்க. வேறு லெவலுக்கான சீன். ஸோ நம்ம ஹீரோ வந்து பார்த்திங்கன்னா ஹீலர்கிட்ட போயிட்டு நீ ஏன் வந்து டெலிவரி கொடுத்துருவான் உங்கள் ஃபேமிலிக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு கையில் இருக்க அந்த நோட்டு வந்து கொடுத்துருக்கு இல்லையா, அதை வந்து ரிட்டர்ன் பண்ணிடுறாப்புல. ஸோ வந்து பார்த்திங்கன்னா ஹண்டர் சாயை வந்து கண்டுக்கல. அவங்க வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹீரோ மட்டும் தான் தனியாக எஸ்கேட் பண்ணி கூப்பிட்டு போகிறாங்க. அதே வந்து சாயை வந்து பார்த்திங்கன்னா பேசுறதுக்காக பார்க்குறா, பட் ஆனால் வந்து பேச முடியாது. சைடில் வந்து பார்த்திங்கன்னா வைஸ் கேப்டன் நீங்கள் ஏன் வந்து பிக்காக்ஸோடு வந்திருக்கீங்க அப்படின்னும் போது பிக்காக்ஸோடு வந்திருக்கனா இது வந்து பார்த்தா வியர்டாக இருக்குதா அப்படின்னு சொல்லி கேட்குறா. யாருக்கு வியர்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது சரி பரவாயில்ல விடு, அதை பற்றி நம்ம பேச வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இங்கேயே வந்து இந்த எபிசோட் ஐ மீன் சாப்டர் வந்து முடியுது. ஓகே காய்ஸ், நீ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். So like and share and subscribe பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து இதுக்கேற்ற மாதிரி நிறைய சாப்டர்ஸுமே வந்து பார்ப்போம். ஸோ சாப்டர் செவன்ட்டி ஃபைவ் வந்து முடிஞ்சிருச்சு.